கிராமத்து பனை ஓலை கொழுக்கட்டை கார்த்திகை தீப பெசல். பச்சரிசி நன்றாக கழுவிய பின்னர் அரை மணி ஒரு மணி நேரம் ஊற வைத்து அதை மிஷினில் கொடுத்து அரைத்து கொள்ளவும். பின்னர் நானூறு கிராம் சீனி, சுக்கு, ஏலக்காய் பொடி செய்து அதனுள் எள், பொரிகடலை சேர்த்து நன்றாக பிணைந்து கட்டியாக பிணைந்து கொள்ளவும். பின்னர் பனை ஓலையில் வைத்து வேக விடவும். இட்லி பாத்திரத்தில் வைத்தும் வேக வைக்கலாம். நன்றாக அரை மணி நேரம் வென்ற பின் ஓலையிலிருந்து எடுத்து சாப்பிடலாம். பனை ஓலை பெசல் கிராமத்து கார்த்திகை தீப கொழுக்கட்டை சாப்பிடுவதற்கு சுவையாகவும் இருக்கும்.